Praise Lord. இன்றைக்கான வேத வசனம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். உதாரணத்திற்கு, ஒரு சிறுவன் கடற்கரையோரம் விற்ற ரெண்டு பலூன்களை வாங்கி விளையாடி கொண்டிருந்தான். கவனக்குறைவினால் பலூன்கள் அவனுடைய கையிலிருந்து நழுவி சென்று விட்டன. அதில் ஒரு பலூன் மேல் நோக்கி சென்று கொண்டிருந்தது, இன்னொன்று தாழ விழுந்து உருண்டது. ஏன் இந்த வித்தியாசம்? அதற்குள் அடைக்கப்பட்டிருந்த வாயுவின் தன்மை தான் வித்தியாசத்தை ஏற்படுத்தியது. ஒரு பலூனுக்குள் சாதாரண வாயு, அது கீழ் நோக்கி சென்றது. இன்னொன்றிற்குள் உயர ஊந்தி தள்ளும் தன்மையுடைய வாயு, அது மேல் நோக்கி சென்றது. நாம் தேவனை நம்புகிறோமா நம்பவில்லையா? நாம் பக்தியாய் வாழ்கிறோமா வாழவில்லையா என்ற கேள்விகளை விட நமக்குள் என்ன ஆவி இருக்கின்றது என்ற கேள்வியே முக்கியமானது. சிலர் பக்தி விஷயத்தில் பிரமாதமாக காட்சி அளிக்கிறார்கள். ஆனால் ஆசை, இலக்கு, குணங்கள், அணுகுமுறைகள், நடந்து கொள்கின்ற விதங்கள் யாவும் கீழ் நோக்கும் தன்மையுடையதாக இருக்கிறது. அவர்கள் விண்ணுக்குரியவைகளை குறித்து அதிகமாய் பேசுகிறார்கள். ஆனால் அவர்களின் மனமோ மண்ணுக்குரிய காரியங்களை நோக்கி கீழே கீழே செல்கின்றன. ஆபிரகாமும் லோத்தும் பக்தி பாதையில் தான் நடந்தார்கள். ஆனால் ஆபிரகாமின் பார்வை தேவன் விரும்புகின்ற விதமாக மேல் நோக்கி இருந்தது. லோத்துவின் பார்வையோ அவருடைய சுயம் விரும்பியபடி மண்ணுக்குரிய செல்வ வளங்களின் மேலேயே பதிந்திருந்தது. ஏனென்றால் ஆபிரகாமுக்குள் தேவ ஆவியின் தூண்டுதல் இருந்தது. அவருடைய தரிசனம் மேல் நோக்கியதாக இருந்தது. ஆனால் லோத்திற்குள் சுய ஆவியின் நடத்துதலே இருந்தது. எனவே அவன் பக்தி மிக்க ஒரு மனிதனோடு பக்திமிக்க ஒரு பாதையில் நடந்த போதிலும் மனிதன் தரிசனமோ கீழ் நோக்கியே இருந்தது. சிலர் பக்தி தொடர்பான பல காரியங்களோடு தங்களை இணைத்திருப்பது உண்மை. ஆயினும் அவர்களின் இருதயம் பணம், பொருள், இன்பம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி என பூமிக்குரிய காரியங்களை நோக்கி தாழ்வானதொரு திசை நோக்கி செல்கிறது. அவர்களின் பாதை பக்தி பாதையில் போல தோன்றினாலும் மனமோ உயர்ந்த ஆவிக்குரிய இலக்குகளை நோக்கி செல்லவில்லை. ஏனென்றால் அவர்களுக்குள் உண்மையான தேவ ஆவி இல்லை. எனவே அவர்களால் உயர்ந்த குணாதிசயங்களோடும் உன்னத இலக்குகளோடும் மேல் நோக்கி பார்த்து போக இயலவில்லை. அதனால் ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கையில் நாம் வாழும்போது பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் நமக்கு இருப்பாரானால் நிச்சயமாகவே நாம் தரிசித்து நடக்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.